உண்மையை சொல்கிறவங்க கடவுளுக்கு சமம், உண்மையை சொல்கிறவங்க அந்த எல்லாத்துக்குமே சமம். ஏன்னா உண்மையை மட்டுமே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரை இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, யார் அப்படி உண்மையை பேசிட்டா? வேற யார்? நம்ம Edapadi palanisami அவர்கள் தான் ஒரு மேடையில் தான் இப்படி தான் வந்தேன் அப்படின்றத ஓப்பன் டாக்கா பொது வழியில் பேசியிருக்கிறார். நான் என்ன மு க ஸ்டாலின் மாதிரியா? அவங்க அப்பா கருணாநிதி வந்து அவர் இருந்ததுனால தான் இன்றைக்கி மு க ஸ்டாலின் தலைவர் ஆகிட்டார், இன்றைக்கி முதலமைச்சர் ஆகிட்டார், நான் அப்படியா அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்கார். அவருடைய அந்த தாக்கத்துக்கு என்ன காரணம்? திமுக காரங்க இந்த இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து என்னை கிண்டல் பண்ணுறாரு, என்னை இந்த மாதிரிலாம் சொல்கிறாருன்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசியிருக்காரு. ஏன் திமுக சம்மந்தப்பட்ட தொண்டர்களாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், எதுக்காக எடப்பாடியை போய் இப்படி சொல்கிறீங்க? எவ்வளோ உண்மையை பேசுகிறாரு, என்னதான் உண்மையை பேசிட்டாரு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எடப்பாடி போன்ற ஆட்கள் உண்மையை மட்டுமே பேசுகிறாங்க அப்படின்றத நான் உங்ககிட்ட கொண்டாந்து என்னால் சேர்க்க முடியும்னு நம்புகிறேன். முதல்ல என்னதான் உண்மையை பேசிட்டார் எடப்பாடி அப்படின்னா, பலரும் சொன்னாங்க, சசிகலா அம்மையார் காலில் தவழ்ந்து போய் தான் வந்து பதவி வாங்கினார் எடப்பாடி, ஆனால் இவர் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, எடப்பாடி அவர்கள் ஒரு துரோகத்துக்கு பெயர் போனவர்ன்ற மாதிரி ஓபிஎஸ் பக்கம் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் பலரும் சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து எடப்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிலரும் இந்த மாதிரி பண்ணுறாரு போகிறாரு, எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரியும் சொன்னதாகவும் சில தகவல்கள் வருது. ஆக ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து இபிஎஸ் அவர்களையும், இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்களையும் மாற்றி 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 ஒரு அரசியல் போர் நடந்துக்கிட்டு இருக்கு இருவருக்குள்ளே அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சசிகலா அம்மையார், மறுபக்கம் பார்த்தீங்கன்னா Edapadi palanisami ஓபிஎஸ் அவர்கள், இப்படி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன், இப்படி கட்சி நாலு முனையாக திசை தெரியாமல் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஒரு பெரிய பிரளயமே நடந்து முடிஞ்சு போச்சுங்க. இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்னையும் வந்து ப்ளூ சட்டை மாறன் மாதிரி பேச வச்சிட்டீங்களே. சரி, இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எஸ்டிபிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய பொது மேடையில் மரியாதைக்குரிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் நேற்றைக்கு ஒரு பேட்டி ஒன்று பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னா, நான் தவழ்ந்து தவழ்ந்து தான் வந்தேன், நானும் உங்களை மாதிரி ஒரு தொண்டன் தான், அங்கே தான் உட்காந்துருந்தேன், படிப்படியாக படிப்படியாக தவழ்ந்து தவழ்ந்து தான் மேலே வந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறார். வடிவேல் அவர்கள் சொல்லுவார், உண்மையை சொல்கிறவங்க தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவார். உண்மையை சொல்லிட்டாரோ எடப்பாடி அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்லை உண்மையை மட்டுமே பேசிட்டாரோ அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறதா அப்படின்றதும் தெரியல. உண்மையை மட்டுமே பேசக்கூடிய Edapadi palanisami ஓட்டு போட்டதான் என்ன? அவர் தான் உண்மையை சொல்கிறாருல, இனிமேல் எல்லா உண்மையிலேயே வந்துடும். 4000 கோடி என்னாச்சு, டெண்டர் முறைகேடு என்னாச்சு, வெளிநாட்டில் எவ்வளவோ சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, அப்படி பிஜேபி கூட கள்ள உறவு வச்சிருக்காரு, இப்படி எல்லாம் வெளியே வந்துடும். அதனால் நீங்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு.
Edapadi palanisami அவர்கள் தொடர்ந்து இந்த சிறுபான்மையினோட வாக்கை வந்து எதிர்நோக்கியே அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, அரசியல் செய்கிறாருன்றது தான் உண்மையான ஒரு விஷயமும் கூட. ஏன்னா பிஜேபி கூட இருக்கும் பொழுது அவங்க சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்கக்கூடிய அத்தனை தாக்குதல்களையும், தாக்குதல் மீன்ஸ் எப்படின்னா அவங்க இந்த ஒரு சட்டத்தை அவர்களுக்கு எதிராக கொண்டு வருவது ஒரு அடக்குமுறை அப்படின்ற பட்சத்தில் அந்த விஷயங்களுக்கு எல்லாமே edapadi palanisami அமைதியாக இருந்தவர். இன்னைக்கு சிறுபான்மையினருக்காக நாங்கள் நிற்கிறோம், நாங்கள் தான் சிறுபான்மையினர் பாதுகாவலன் அப்படி இப்படின்னு உருட்டுறதுக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசாமல் பேசியிருக்கிறேன். அது எஸ்டிபிஐ மேடையில், அது ஒரு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மேடைன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த கட்சி வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்க போதோ, ஒருவேளை பாதுகாவலர் ஆயிட்டாரோ, புரட்சி தவழ்வர் தவழ்பவர்னு ஒருத்தர் பேர் சொன்னாருங்க. அவரோட பேர் நான் இங்கே சொல்ல விரும்பலைங்க. புரட்சி தவழ்வர்னு சொல்லிட்டு அவர் சும்மா ஒன்று சொல்லலைங்க. புரட்சி தவழ்வர் அப்படின்னு புரட்சி தமிழர்னு பட்டம் கொடுத்தாங்க. ஆனால் அதை மாற்றி அவர் புரட்சி தவழ்வர் அப்படின்னு சொல்லி ஒத்துட்ருக்கிறார். இன்னைக்கு edapadi palanisami அவர்கள் தவழ்ந்து தவழ்ந்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். இந்த இடத்துக்கு வரத்துக்கு பல பிரச்சனைகள், பல போட்டிகள் இருந்துச்சு, பல துரோகத்தையும் நான் பண்ணேன் அப்படின்றத நம்ம சொல்லலை. நீ என்ன ஓபிஎஸ் சப்போர்ட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்காதீங்க. எடப்பாடி பண்ணதை கண்ணுக்கு நேராக பார்க்குறோம், ஸோ மக்கள்கிட்ட வெளிப்படுத்துகிறோம், அவ்வளோதானே தவிர நான் ஓபிஎஸ்க்கு ஆதரவு, திமுகவுக்கு ஆதரவு, இபிஎஸ்க்கு ஆதரவு, இப்படி யாருக்கும் ஆதரவு இல்லை. யார் தப்பு பண்ணாலும் அவர்களை விமர்சிப்பது, அவர்களுடைய என்ன தப்புன்றதை சுட்டி காட்டுவது எங்களுடைய வேலையாக இருக்கும், உங்களுடைய வேலையாகவும் கூட இருக்கலாம். இப்போ edapadi palanisami அவர்கள் மேடையில் ஏன் இப்படி போட்டு உடைக்கிறாரு, உண்மை எதுக்காக இப்படி ஒத்துக்கிறாரு, இவர் இப்படிலாம் ஒத்துப்பாரா, இவ்வளோ இப்படிலாம் பேசுவாரான்னு யோசிச்சிங்கன்னா எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா சசிகலானா யாருன்னு கேட்ட மனுஷன். அப்போ பலரும் கூவத்தூரில் என்ன நடந்ததுன்றது தெரியும். கூவத்தூர் அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ்ஸை ராஜினாமா பண்ண வச்சு விட்டு சசிகலா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஆளை தேடும்போது எடப்பாடி பழனிசாமியினுடைய பேரை அறிவிக்கும் போது டக்குன்னு என்ன பண்ணுறாரு, என்ன நினச்சா இருந்தாங்க, டக்குன்னு டேபிள் கடியில் பூந்து காலில் அப்படியே விழுந்து ஒரு தவழ்ந்து அப்படியே டக்குன்னு பதவி கொடுத்துட்டாங்க. 4.5 வருஷம் முதலமைச்சராக இருந்து என்னங்க சாதிச்சாரு? ஒன்றும் சாதிக்கலைங்க. ஒரு முதலீட்டாளர் மாநாட்டிலையும் பெரிய அளவு நிதி கொண்டு வரலை, ஒரு இதுவுமே செய்யலை அப்படின்றதான் என் நிதர்சனமான உண்மையும் கூட. நேற்று தினங்களில் முதலீட்டாளர் மாநாட்டில் ஏறக்குறைய 5.5 லட்சம் கோடி எதிர்பார்த்துருக்குறாங்க. ஆனால் வந்தது 6.5 லட்சம் கோடி வந்திருக்கிறது. இதுக்கு edapadi palanisami அவர்கள் அதுக்கும் ஒரு சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதெல்லாம் சும்மா வாய் வார்த்தையில் சொல்லுவாங்க, அதெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறார். அது நேற்றைய தினங்களில் ஒருத்தர் ரொம்ப அடித்து பேசிட்டு, நாங்கள் ஒன்றும் எடப்பாடி கவர்மெண்ட்டோ செல்வி ஜெயலலிதா கவர்மெண்ட்டோ கிடையாது, சொன்னதை செய்வோம், முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ மக்களுக்கு அதெல்லாம் பண்ணுவோம். மக்களுக்கு பணம் நல்லதானே, யார் ஆட்சியில் வேணால் இருக்கட்டுங்க, யார் தலைவராக வேணால் இருக்கட்டுங்க, தவழ்ந்து வராரோ இல்லை பறந்து வராரோ இல்லை புரண்டு வராரோ அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. மக்களுக்கு தேவையான அந்த நிம்மதியான ஒரு வாழ்வை தர்றாங்களா? மக்கள் நிம்மதியாக சாப்பிட முடியுதா? மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் வேலைக்கு போயிட்டு வர முடியுதா? இப்படிப்பட்ட ஒரு அரசு தான் தேவைப்படுது. அதுக்கு நம்ம கியூபா தான் போகணும் அப்படின்னா சாரிங்க, நான் சொல்லலை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது தான், வேறு வழி இல்லை. எடப்பாடி அவர்கள் இப்படி உண்மையை பேசிட்டாரு. உண்மையை மட்டுமே பேசக்கூடிய எடப்பாடி அவர்கள், உண்மையை மட்டுமே பேசக்கூடிய எடப்பாடி அவர்கள், இதை வச்சு பல உருட்டுகளும் நடக்கும். ரெண்டாவது, பிஜேபியோட கட்சை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்ததுக்கு பிறகு என்னென்ன சொல்ல முடியுமோ, அதாவது பிஜேபிக்கு எதிர்த்தரப்பாக பேசுகிறாங்களோ பேசலையோ, வலியுறுத்துகிறோம், கண்டிக்கிறோம், இப்படி ரொம்ப ஒரு பயந்த குணத்தில் எடப்பாடி பேசுகிறாரு. ஏன் அப்படின்னா, இடி, அமலாக்கத்துறை, இப்படி ஐடி, இப்படி பலவிதமான செக்டார்களை பிஜேபி அரசு தன்னுடைய கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது. அது எல்லாத்தையும் ஏவி விடும். ஆக edapadi palanisami அவர்கள் பொதுவெளியில் பேசுகிறதும் பேசலாம், இப்படி தவழ்ந்து தான் வந்தேன், புரண்டு தான் வந்தேன், இல்லை பறந்து தான் வந்தேன் அப்படின்ற மாதிரியும் பேசலாம். edapadi palanisami அவர்கள் தவழ்ந்து வந்தேன், புரண்டு வந்தேன்ற விட அந்த தகுதிக்கு, அதாவது முதலமைச்சர் என்ற தகுதிக்கு தகுதியானவரா அப்படின்ற பட்சத்தில் கேள்விகளே முன்வைக்கப்படுது. ஏன்னா உலக வரலாற்றில், குறிப்பாக தமிழக வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை தமிழ்நாடு பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி பலர் பல தகவல்களை செய்திகளையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்பேற்பட்ட முதலமைச்சர் edapadi palanisami அவர்கள் முதலமைச்சர் இருந்திருக்கிறார். நம்ம ரொம்ப தாக்கக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், இப்படி பல பொறுப்புகளை முன்வைத்திருக்கக்கூடிய அந்த edapadi palanisami அவர்கள் நேற்று தினத்தில் முழு மனசோடு ஒத்துக்கிட்டாருங்க. நான் தவழ்ந்து தவழ்ந்தான் வந்தேன், நான் தொண்டை மாதிரி அங்கே உட்காந்துருந்தேன், எனக்கு வந்து கனவுல கூட நான் நினச்சி பார்க்கல, எப்படி கனவுல கூட நான் நினச்சி பார்க்கல முதலமைச்சராக ஆவேன் அப்படின்னு, தவழ்ந்து தவழ்ந்து தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி உண்மையை ஒத்துக்கிட்டாருங்க. அதுக்கு பிறகு ஒரு போடு போட்டார், நான் ஒன்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாதிரியா, உங்கள் அப்பா கருணாநிதி அப்புறம் தலைவராக இருந்தார், முதலமைச்சர், இன்றைக்கி அவர் முதலமைச்சர் ஆகிட்டார், நாளைக்கு அவர் பையன் ஆயிடுவார். அது ஒரு இடத்துல உண்மைதான் கூட. ஆனால் எவ்வளோ வெஞ்சன்ஸு மனசில் இருந்தால் இப்படி தாக்குவார். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இன்றைய முதல்வர் இதை தெரியாமல் இதை வந்து கிண்டல் பண்ணுறாரு, கேலி பண்ணுறாரு. ஏங்க என்னங்க இப்படி பண்ணுறீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு மனுஷன் மேடையில் பேசுகிறாரு, நீங்கள் போய் இப்படி பண்ணலாமா முதலமைச்சரே? எவ்வளோ கஷ்டப்பட்டு மனசு உருகி இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. இது தெரியாமல் இன்றைய முதலமைச்சர் இப்படி கிண்டல் பண்ணுறாரு, கேலி பண்ணுறாரு, ஒருவேளை பணிஞ்சு போகிறாரோ, சாஃப்ட் டீலிங் நடக்குதோ அப்படின்ற டவுட்டும் நமக்கு வருது. ஏன்னா தேர்தல் வந்துருச்சு, 2024 தேர்தல் வந்துருச்சு. அதிமுக தனிச்சு நின்றுச்சு அப்படின்னா அதிமுக நம்பி ஒரு பயம் வரமாட்டான், ஒரு கூட்டணிக்கு வரமாட்டாங்க அப்படின்ற பயத்தில் எல்லாரையும் ஒருங்கிணைக்க பார்க்குறாரோ, அதனால தான் உண்மையை சொல்கிறாரோ, ஒருவேளை சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் ஒருங்கிணைக்க போகிறாங்களோ அப்படின்ற ஒரு கலக்கமும் ஒரு தயக்கமும் இங்கே வந்திருக்கிறதுங்க. ஏன்னா குரு பூஜையிலையும் பிரச்சனை, இப்படி தேர்தல்லையும் பிரச்சனை, எட்டு தோல்வி எடப்பாடின்ற ஒரு பட்டத்தை வாங்கிய எடப்பாடி தமிழ்வர், சாரி மன்னிக்கணும், புரட்சி தமிழர். அது மட்டும் இல்லாமல் மு க ஸ்டாலின் ஏகப்பட்ட பேர் வச்சாங்க. யோகேஷ் சிகாமணி, பம்மாத்து பழனிசாமி, இப்படி பல பட்டங்களை கொடுத்தார் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் தானே உண்மையை ஒத்துக்கொண்ட அந்த மாமனிதருக்கு ஏதாவது ஒரு சிறப்பு பட்டம் கொடுக்கணும் இல்லை, அதுக்காக தான் புரட்சி தமிழர், ஐயோ புரட்சி தமிழர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டத்தையும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ரொம்ப தாக்க வேணாங்க மிஸ்டர் edapadi palanisami அவர்களை. அவர் வந்து ஒரு தலைவராக தன்னைத்தானே பாவித்து கொள்ள வேண்டும் அப்படின்னால் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிவினையை ஒன்றாக்க வேண்டும். முதல்ல தலைவனுடைய முதல் வேலையே அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் ஒரு தலைவன் அந்த இடத்துல இருந்து அவனுக்கு பிரச்சனை பண்ணணும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. பிரச்சனையை சுமூகமாக முடித்து கட்சியை எப்படி ஒருங்கிணைத்து கொண்டு போகலாம் அப்படின்றத யோசிக்கிறவன் தலைவன். edapadi palanisami யோசிச்சாரா? இல்லை. தன்னை காப்பாற்றணும், தன்னுடைய மாப்பிள்ளையை காப்பாற்றணும், மைத்துனரை காப்பாற்றணும், தன்னுடைய குடும்ப உறவுகளை காப்பாற்றணும், தான் அடித்து வைத்த பணத்தை காப்பாற்றணும், குறிப்பாக அதுக்கு இந்த பதவி அதிகாரம் தான் பாதுகாப்பு இப்படின்றத யோசிச்சாரே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த இதில் என்ன போக போகுது அப்படின்லாம் எதுவுமே யோசிக்கல. அவர் ரொம்ப டீசெண்டான ஆள், ஜென்டில்மேனு இப்படிலாம் இருந்துட்டு இருக்கிற பட்சத்தில் இன்னொரு அப்போ தான் அவர் குண்டை தூக்கி போடுறாரு. நான் தவழ்ந்து தான் வந்தேன், எல்லாரும் சொல்கிறது உண்மைதான், நான் தவழ்ந்து தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு edapadi palanisami அவர்கள். அது தெரியாமல் திமுகவினர் வச்சு செஞ்ச காட்சியெல்லாம் நேற்று தினத்தில் பார்க்க முடியுது. நம்மளால் நேற்றையே போட்டிருக்கணும், எனக்கு நேரம் பத்தலை. ஸோ அதனால் இன்னைக்கு அந்த பில்கிஸ் பானு அவர்களுடைய வழக்கு போய்கிட்டு இருந்தனால என்னால் சரியாக இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. எடப்பாடி பழனிசாமியை பற்றி நம்ம ரொம்ப லேட்டாக போடுறோம். இருந்தாலும் உண்மையை சொன்ன ஒரு தெய்வத்துக்கு சமங்க. இன்னொரு இது என்னென்னா, தவளைக்கு வாயில தான் கேடு அப்படின்னு சொல்லி பழமொழி ஒன்று உண்டு. ஏன் அப்படின்னா பாம்புக்கு காது சரியாக கேட்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அதனுடைய அந்த உணர்விசையோ இல்லை எப்படியோ தான் வந்து அதை நீந்தி வந்து தவளையை பிடிக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா தவளைக்கு வாயில தான் கேடுன்ற மாதிரி சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வாயில தான் கேடுன்ற மாதிரி பல பேர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் பண்ண துரோகத்தை மன்னிச்சிருவார், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ற முறையில் இறங்குவாருன்றெல்லாம் எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் என்ன உங்களுக்கு தோணுது? edapadi palanisami அவர்கள் உண்மையாகவே தவழ்ந்து வந்ததை ஒத்துக்கிட்டு நான் பண்ண தப்பு தான்னு மனம் திருந்தி அதிமுக ஒன்றிணைப்பாரா, இல்லை எட்டு தோல்வி எடப்பாடிக்கே பேர் போன நான் தான் அப்படின்றத யோசிப்பாரா அப்படின்றத பற்றி நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எடப்பாடியினுடைய அடுத்த நகரை பற்றி இன்னொரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். உண்மையாக ஒத்துக்கொண்ட edapadi palanisami அவர்களை ரொம்ப வெகுவாக பாராட்டணும். நான் தவழ்ந்து வந்திருக்கிறாரு, எவ்வளோ பெரிய விஷயம். வந்து தவழ்ந்து தவழ்ந்தே ஒருத்தர் முதலமைச்சர் பதவிக்கு போனால் நானும் தவழ்ந்து போகலாம் போலையே, எனக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்கே. ஆமாங்க, என்ன அதிகாரம், என்ன பந்த போசு, என்ன பதவி, என்ன பவரு, 4.5 வருஷம் யோசிச்சிருப்பார் Edapadi palanisami. அப்படிலாம் நான் பேசலை. நேற்று தினங்களில் சில நான் சந்தித்தோம், சில பேர் பேசுகிறாங்க, அவங்களுடைய ஆதங்கத்தை பேசுகிறாங்க, நம்ம அதை பதிவு பண்ணுறோம், அவ்வளோதானே தவிர எடப்பாடி உண்மையை சொல்லியிருக்கிறார், அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். நான் உண்மையை சொல்கிறவன் கடவுளுக்கு சமம், தெய்வத்துக்கு சமம். என்னடா அடிக்கடி சொல்றியடா, நீ எடப்பாடி புகழ்ந்துக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, என்ன நடக்குது அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.